உங்கள் மத்தியில இஸ்லாமிக் சைக்காலஜி என்ற ஒரு தலைப்பில் அடிப்படையில உங்களிடம் நாம் பேசுறதுக்கு நான் தயாராக. நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட் வரும், இஸ்லாமிக் சைக்காலஜினா என்னன்னு. சைக்காலஜி என்னன்னு எனக்கு தெரியும், இஸ்லாம்னா என்னன்னு தெரியும். பொதுவா சைக்காலஜி என்றத நிறைய பேர் ஏத்துக்கிறதுக்கு மனசு வராது. ஏன்னா சைக்காலஜி உருவான காலகட்டம் இருக்கு பாருங்களே, இது கிட்டத்தட்ட ஆயிரம் ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னால அது ஒரு தத்துவவியலாக, அதாவது மனதை பற்றி, ஆவியை பற்றி, ஆத்மாவை பற்றி படிக்கக்கூடிய ஒரு படிப்பாக இருந்திருந்துச்சு அந்த காலத்துல. இருந்து பிளாட்டோ, அரிஸ்டாட்டில், அலெக்சாண்டர் காலத்துல இருந்து சீனர்கள், மேற்கத்திய நாடுகள்ல கிரேக்க பிலாசபி தத்துவ மேதைகள் எல்லாமே இருந்தாங்க. சைக்காலஜினா மனசு பத்தி படிப்பு. நிறைய பேர் சைக்காலஜின்ற உடனே என்ன நினைப்பாங்கன்னா அந்த சூனியம், சிகரு, அதை பத்தி உள்ள படிப்பு. இதெல்லாம் இப்ப வந்து பேராசைக்காலஜி ஆக்கிட்டாங்க. அறிவியல் உலகமே அதை வந்து ஏத்துக்கல. கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதுல வெல்ஹாம் வூண்ட் என்ற ஒரு அறிவியல் மேதை, அவரு தான் இந்த உளவியலை அறிவியலாக மாத்தினார். அறிவியலாக மாத்தின பிறகு இந்த உளவியல் துறை இதுக்கு முன்னால நீங்க பாப்பீங்க M A psychology, B A psychology அப்படித்தான் இருந்திருக்கும். ஆனா இப்ப பாருங்க, M S C psychology, B S C psychology, doctorate psychology. இப்ப சயின்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் அது ஒரு சயின்ஸ் சப்ஜெக்டா மாறிடுச்சு. இன்னைக்கு பௌதிகத்தை ஏத்துக்கிறோம், பிசிக்ஸ் ஏத்துக்கிறோம், ரசாயனம் கெமிஸ்ட்ரி ஏத்துக்கிறோம், இன்னைக்கு பயாலஜி ஏத்துக்கிறோம், மெடிசன் ஏத்துக்கிறோம், வைத்தியத்தை ஏத்துக்கிறோம். ஏன்? அது எல்லாம் சயின்ஸ். அதே மாதிரி தான் இன்னைக்கு உளவியல் என்பது ஒரு அறிவியலாக முழுமை பெற்றுச்சு. அத அறிவியலுக்கு மாட்டான கருத்துக்கள் உளவியல யாராவது சொன்னாங்கன்னா அதை ஏத்துக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிற இந்த கால சூழ்நிலை ஆக்சுவலா பிலாசபி இருக்குங்களே, நிறைய இடத்துல சயின்ஸ் அண்ட் பிலாசபி ரெண்டு விஷயங்கள் இருக்கும். சயின்ஸ்னா அறிவியல், பிலாசபினா தத்துவவியல். இன்னைக்கு பிலாசபியில நம்மளுடைய இஸ்லாமியர்கள், அதாவது இப்னு சீனா, அண்ட் ராஜி, இப்னு தைமியா, இப்னு ஹையூம், இமாம் கசாலி, இவங்கெல்லாம் மிக மிக பெரிய பிலாசபர்ஸ், இஸ்லாமிய வல்லுநர்களாக, அறிஞராக இருந்தாங்க, ஆலிம்களாக இருந்தாங்க. அது இல்லாத தத்துவ படிச்சவங்களா இருக்காங்க. ஒரு காலத்து அரபி மதரசாக்கள்ல மந்தேக் மானி என்று சொல்லக்கூடிய தத்துவவியல் பாடங்கள்லாம் சொல்லிக் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. இன்னைக்கு அந்த தத்துவவியல் பாடங்கள்லாம் சொல்லிக் கொடுக்கப்படலை. ஏன்னா அது சொல்லிக் கொடுக்கிற அளவுக்கு நம்மளிடத்துல மக்கள்கள் இல்லை.
ஏன்னா அந்த அளவு அது ஆழமா இருக்கும். வல்ல இறைவனுடைய அருளால நான் Dr-M Yousuf Adam, நான் பேசிக்கலா ஒரு ஓரியன்டல் சிலபஸ்ல அரபிக் படிச்சவன். நான் படிச்சுட்டு டாக்டர் மருத்துவராக பணிபுரிஞ்சுட்டு வந்திருக்கிற ஆளு நான். நான் வந்து கிட்டத்தட்ட வருடங்களாக உளவியல்ல பல ஆய்வுகள் ஆராய்ச்சிகள் செஞ்சுட்டு இருக்கேன். என்னுடைய கட்டுரைகளை பார்த்தா தெரியும், என்னோட புத்தகங்கள்ல நீங்க பார்த்தா தெரிஞ்சுப்பேங்க. அடிப்படையிலே இஸ்லாமிய நெறியா கொண்டு தாவா பணியை செய்து கொள்ளக்கூடிய ஒரு குடும்பத்துல பிறந்த நானு இன்னைக்கு இந்த உளவியல்ல நம்மளுடைய இஸ்லாமிய கருத்துக்களை, இஸ்லாமிய நுட்பங்களை, குர்ஆனுடைய நுட்பங்களை, குர்ஆனுடைய கருத்துக்களை இன்னைக்கு மிகப்பெரிய வைத்தியமாக அல்லாஹ் வல்ல இறைவன் கொடுத்திருக்கான். அதுதான் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லும் பொழுது வலக்கது ஹலக்கல் இன்சான, நாம் மனிதனை படைத்தோம், வ நஅமல் மா துவஸ்விசு பிஹி. என்ன சொல்றானா, நான் வந்து மனுஷனை படைச்சிருக்கேன், நிச்சயமாக மனிதனை படைத்தேன், படைச்சிட்டு அவ மனசுல என்ன ஊசலாடுது என்பதை நன்கு அறிவோம், என்ன ஊசலாடு என்பதை நான் நன்கு அறிவேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதாவது வ நஅலமு வ நஅலமு மா துவஸ்விசு பிஹி, அந்த அந்த ஊசலாட்டம் இருக்கு பாருங்களேன், அந்த ஊசலாட்டத்தை பற்றிய படைப்பு தாங்க உளவியல். இந்த மனசுல அந்த ஊசலாட்டம் இருக்கு பாருங்களேன், அந்த ஊசலாட்டத்தை படிக்கத்தான் நாங்க அதான் படிச்சுட்டு இருக்கோம். உளவியல் மனசு மனிதனுடைய ஊசலாட்டத்தை படிப்பது. அதாவது it scientific study of behaviours and mental process. அந்த மென்டல் ப்ராசஸ் தான் ஊசலாட்டம் அப்படிம்பாங்க. வஸ்விசு வஸ்வாசு. அப்ப ஒவ்வொரு நபர்களுக்கும் அது இருக்கு. ஆக நம்ம என்ன செய்ய போறோம்? இஸ்லாத்துடைய அடிப்படையில உளவியல் நுட்பங்களை பயன்படுத்த போறோம். அப்போ இஸ்லாமிய நுட்பங்களையும் இஸ்லாமிய கருத்துக்களையும் குர்ஆன் ஹதீஸ்ல உள்ளது பற்றியும் நாம பார்த்து அதோட நவீன உளவியலை, ஏன்னா நவீன உளவியலை கற்று தேர்ந்து தேர்ந்தெடுப்பது ரொம்ப சவாலான சிக்கலான பாடம். உளவியல் படிச்சவங்களை எல்லாத்துக்கும் தெரியும், உளவியல் படித்த அனைவருக்கும் தெரியும். வல்ல இறைவனுடைய அருளால, வல்ல அல்லாஹ்வுடைய அருளால நான் உளவியல்ல மரு டாக்டரேட் முடிச்சிருக்காங்க. இந்த இஸ்லாமிக் சைக்காலஜி என்ற பாடத்தை நான் உங்கள் மத்தியில நடத்த போறேன். அதுக்காக நீங்க தயாராகுங்க. கண்டிப்பா அதோடைய என்னுடைய இந்த லிங்க்ல என்னுடைய வாட்ஸ்அப்லயோ இல்ல என்னுடைய கோஆர்டினேட்டர் வாட்ஸ்அப்லயோ நீங்க இது பண்ணுங்க. அப்ப இப்படி எல்லாமே வசதி வச்சிருக்கோம். எதுக்கு வச்சிருக்கோம்னா நம்மளுடைய இஸ்லாமிக் சைக்காலஜி, இஸ்லாமிய கோட்பாடுகளை இன்னைக்கு சரி செய்யறதுக்கு, அமல்படுத்துறதுக்கு சிரமமா இருக்கு. அதாவது வல்ல இறைவன் என்ன சொல்ல, கியாமத் நாள் நெருங்க அடையாளம் உங்கள் மத்தியில தக்வா எடுக்கப்படும். தக்வா என்ன இறையச்சம், அது மனசுல உள்ளது, அது எடுக்கப்படும். அப்ப மனசு தான் எனக்கு பிரச்சனை. அப்ப அந்த மனசை சப்பனி விடுவது எப்படி? அதை தான் நாங்க உளவியலை சொல்லிக் கொடுக்கிறோம், அதை இஸ்லாமிய கொள்கை ரீதியா சொல்லிக் கொடுக்கிறோம். ஆக எல்லாமே படிக்க வாங்க, வந்து பயனடைங்க, உங்களுக்கு தெரியாதவங்களுக்கு எடுத்து சொல்லுங்க. கண்டிப்பா நமக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்குது. வல்ல அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். Thank you very much. ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் கசீரா.